குருவே சரணம். இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை குருநாதருக்கும் என் இனிய அன்பு வணக்கங்களும் நன்றிகளும். இப்போ நம்ம மாசி மாத பலன்கள் சொல்லிட்டு பார்ப்போம். மாசி மாதத்து சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மாசி அப்படின்னு சொல்லும் போது இது ஒரு ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் சிவபெருமானும் வந்துடுவார், நிறைய விசேஷங்கள் வந்துடும், பெருமாளும் வந்துடுவார், சிவபெருமாள் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஸோ முருகரும் இதில் இருப்பார். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை தை மாதத்தின் ஒரு அடுத்த நிலைன்னு சொல்லலாம். தை மாதத்தில் ஒரு தொடர்ச்சியாக விஷயங்கள் எல்லாமே இதில் கண்டினியூ நடந்துட்டு இருக்கும் மாசி மாதத்தில். சரிங்க, ஸ்டார்டிங் என்ன வரும், நிறைய விஷயங்கள் இருக்குது, என்னென்னலாம் இருக்குது. இப்போ எப்படி தை மாதத்தில் பௌர்ணமி தைப்பூசம்னு சொல்லிட்டு இருந்தோமோ அது மாதிரி மாசியில் வர பௌர்ணமி, மாசி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியில் மக நட்சத்திரம் வரும். அந்த மக நட்சத்திரம் மாசி மகம்னு சொல்லுவாங்க. மாசி மகத்தில் புனித நீராடல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். புனித இப்போது நிறைய திருத்தலங்கள்லாம் இருக்குது, சரிங்களா. திருத்தலங்களில் எங்கெல்லாம் தெப்பக்குளங்கள் இருக்கோ அங்கெல்லாம் மாசி மகம், அங்கெல்லாம் புனித நீராடுவாங்க. கடற்கரையில், சரிங்களா, ஆற்றங்கரையிலலாம் நீராடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மகம்னு போட சொல்லும் பொழுது இந்த திருப்பாற்கடலே பார்த்தீங்கன்னா அமிர்தம் சுரந்த தினம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது எல்லா விதமான நீர்நிலைகளிலும் இந்த அமிர்தம் இருக்கும், அந்த ஒரு ஆற்றல் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் அமிர்தம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பரம்பொருளை அடையும் பொழுது தான் கிடைக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆற்றல், அந்த சக்தி வந்து இந்த நீருக்குள்ள அந்த தினத்தில், முக்கியமாக அந்த பௌர்ணமி தினத்தில், மகம் நட்சத்திர தினத்தில் பரிபூர்ணமாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போ என்ன ஆகுது, அந்த தீர்த்தங்கள்லாம் போய் நம்ம நீராடும் பொழுது உடலில் இருக்க பிணிகள், செய்த கர்மங்கள் அனைத்துமே போகிறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு நம்மளுக்கு இந்த மாதத்தில் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். சரிங்க, அப்போ இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மாசி மகம், அந்த பௌர்ணமி மாசி மகம் அந்த தினத்தில் தான் நம்ம பெருமாள் மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, வராகி அவதாரம் எடுக்கிறார். ஸோ வராகி அவதாரம் அன்றைக்கி தான் அவர் எடுக்கிறார். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரக்கர்கள்ட்டிருந்து நம்ம பூலோகத்தை காப்பாற்றணும், உலகத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அரக்கர்களோட போராடுறதுக்கு வராக அவதாரம், ஏன்னா அவரோட அவதாரங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அவதாரங்களை எடுத்து அசுரர்களை அழித்து அந்த உலகத்தை காத்துட்டு வர்றார். அதனால தான் வராகி அந்த முகம் இருக்கும்போது மேலே வந்து உலக உருண்டை இருக்கும். ஸோ உலகத்தை காப்பாற்றிட்டு எடுத்துட்டு வந்தார் அப்படின்ற ஒரு வரலாறும் இருக்குது நம்ம புராணத்தில். மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சமி திதி வருது பாருங்க. பஞ்சமி திதியில் நம்ம சரஸ்வதிக்கு நல்ல வாசனையான மலர்களை கொண்டு அப்படியே அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் எந்த கலையாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு கலையாக இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது ஒரு பெரிய லெவலில் போய் நிற்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கிறவங்க, இல்லை வேறு எதனா ஹையர் கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸோ அவங்க எல்லாமே கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானது ஒரு இடத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் இப்போ தொடங்கினாங்கன்னா, இதுக்கப்புறம் தொடங்கி இருக்கிறாங்க அந்த விஷயங்களை இப்போ தொடங்குறது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். பல பேர் பார்த்தீங்கன்னா பல விசேஷங்கள்லாம் வச்சிருப்பீங்க, திருமணங்கள்லாம் நடக்கிறதுக்கான காலங்களாக இந்த மாசி மாதம் திகழுது. நிறைய வீட்டில் கிரகப்பிரவேசங்கள், யாரெல்லாம் இந்த மாதத்தில் வீடு அடுத்த வீடுக்கு நீங்கள் வாடகை வீட்டில் இருப்பாங்க, இன்னொரு வாடகை வீடு மாறி போனீங்கன்னா பல காலம் பல ஆண்டு காலம் அந்த வாடகை வீட்டில் நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலும் ஒரு சூட்சமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வீடு மாறிட்டு போயிட்டு அந்த புது வீடு வாங்கணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஒரு சக்ஸஸை கொடுக்கும்.
ஏன்னா எல்லாமே கடவுளோட பரிபூரணம் அருளும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான் கொடுக்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது போல விஷயங்கள் எல்லாமே சிறந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் திகழ்ன்றதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறவர்களுக்கு அடியணி அன்பு வணக்கங்களும் மாசி மாத வாழ்த்துக்களும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எத்தகைய சாதக பாதக பலன்களை தரப்போகுதுன்னு பார்ப்போம். கடகராசினாலே அவங்க ரொம்ப சாந்தமானவங்க, அறிவுபூர்வமானவங்க. ஏன்னா சக்தியின் பிறப்பிடமே அதுதான், கடகம் தான். அப்போது சக்தி, சிவன் சக்தின்னு சொல்லும்போது சக்தியே அங்கே தான் மொத்தமாக குவிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மிகவும் பொறுமைசாலியாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். இது கடந்த தை மாதம் எல்லாமே ஒரு விதமான சக்ஸஸே கொடுத்துருக்கும். சக்ஸஸில் அப்படியே பூரி, என்ன சொல்கிறது, பயங்கரமான ஒரு பூரிப்பில் இருந்திருப்பீங்க கடகராசி என்பர்கள். ஏன்னா நினைச்சதெல்லாம் கை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக. நான் பல பேர் சொல்லியிருப்பீங்க கடகராசின்னு சொன்னீங்க, பட் சில விஷயங்கள்லாம் எனக்கு அடிதான் விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அடி விழுந்தாலும் அதுலேருந்து ஒரு விதமான படிப்பினை நீங்கள் கற்றுட்ருப்பீங்க, ஒரு வித அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அனுபவம் தானே, அதை வச்சு தான் நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். ஏன்னா ஒரு தோல்வியை அடைஞ்சிங்கன்னா தான் அந்த தோல்வியிலேருந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்க திருப்பி அந்த தோல்வியிலிருந்து வரணும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு விஷயத்தை அடிபட்டிருப்பீங்க. அதன் மூலியமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு பலவிதமான வாய்ப்புகளை கொடுக்க போகிறது, பலவிதமான படிப்புகளை கற்றுக்க போறீங்கன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏதாவது புது முயற்சிகள் எல்லாமே நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. கடகராசி அன்பர்கள் இந்த மாசி மாதத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. யாரிடமும் ஜாமீன் கையெழுத்துக்கள் எதுவும் போட வேண்டாம். இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள்லாம் தலையிடுறது மிகவும் நல்லது. தலையிடாமல் இருக்கிறது. தலையிட்டிங்கன்னா அதனால் என்ன பண்ணும், மறைமுகமான சாடல்கள் ஏற்படும். சரிங்களா? பெயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயர் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புகழ அழிவதற்கான வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாசி மாதத்தில் ஏற்பட சான்சஸ் உண்டு. அதனால் அதிலெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. யாராவது அரசியல்வாதிகள் கூட தொடர்பில் எதனா இருந்துச்சுன்னா வேணாம். இந்த ஒரு மாதம் சைலண்ட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களா அதிலும் சைலண்ட்டாக இருக்கிறது நல்லது. சைலண்ட்டாக இருக்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான மறைமுக செயல்களில் ஈடுபடாமல் இருந்தால் ஓகே. நீங்கள் நேரடியாக என்ன வேணாலும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்லாவே இருக்காது. ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு சாதகமான இடத்துல இருக்கிறது. அதனால் நீங்கள் நேர்மையாக இருக்கும் பொழுது உங்களை பீட் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. அந்தளவுக்கு ஒரு கோபுரத்தின் உச்சியில் இருக்க கலசம் மாதிரி நீங்கள் மின்ன போகிறீங்க அப்படின்ற விஷயமும் இதில் முக்கியமாக அடங்கும். ஏதாவது மாற்று விஷயங்கள் செய்யும் பொழுது தான் அங்கே பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா அது காட்டு தீயாக வந்து இந்த 4 பேர் நல்லவங்க 4 பேர் பேசுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே உங்களுக்கு பேசுவாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏன்னு சொன்னோடனே அவர் ஏ இங்கே வாப்பான்னு சொன்னார், அப்படியே டெவலப் ஆகி போயிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் பேச்சை கொஞ்சம் குறைப்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். வருமானமும் சற்று குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கடகராசி என்பவர்களுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட கையெழுத்து யாருக்கும் கையெழுத்து போடாதீங்க, ஜாமீன் நிற்காதீங்க. ஏதாவது டாக்குமெண்டேஷன்ஸ் துறையில் இருக்கீங்க, இல்லை சினி ஃபீல்டில் இருக்கீங்க, இல்லை யூடியூப் சேனல்ஸ் இதெல்லாம் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா, இல்லை கம்யூனிகேஷன் ரிலேட்டடான விஷயங்கள் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு டைட் பொசிஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சில இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளியே போகும்பொழுது கடகராசி என்பவர்கள் கண்டிப்பாக எந்த பொருளாக இருந்தாலும் பத்திரமா பார்த்துக்குங்க. அதாவது கையிலேருந்து மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. உங்களுக்கு களவாடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பொருட்கள் திருட்டு ஏற்படுவதற்கான சான்சஸ் உண்டு. ஸோ கடகராசி என்பவர்கள் கண்டிப்பாக அவங்க கையில் இருக்க பொருளை பத்திரமா பார்த்துக்கணும். என்ன இருந்தாலும் கவனச்சிதறல் ஏற்படும். அதனால் பொருட்கள் விரயம் உண்டு. ஸோ கையில் பொருட்களை பத்திரமா பார்த்துக்குங்க. மேலும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக சுற்றுலாக்கள் இந்த காலகட்டம் மாசி மாதத்தில் புனித நீராடுவது உங்களுக்கு மிக சிறப்பானது ஒரு பலனை தரும். கடற்கரையில் நீராடுவது தான் மிக சிறப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு. கடற்கரையில் போய் நீராடும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி, உடல் உபாதைகள் நீங்கி, அனைத்தும் உங்களுக்கு சுத்தப்படுத்தப்பட்டு நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும், மேலும் சரிங்க எனக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான இருக்கிற வாய்ப்புகள் உண்டு. ஒரு விதமான அழுத்தம் ஏற்படும். தொழில் என்ன பண்ணுவாங்க, புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாசி மாதம் உகந்ததாக கடகராசி என்பவர்களுக்கு திகழ்கிறது. ஆனால் கடன் வாங்கி தான் ஆரம்பிக்கணும். சரிங்களா? என் கையில் முதல் இருக்குன்னு போட்டிங்கன்னா அது நஷ்டத்துலேயும் ஒரு இறுக்கமான சூழ்நிலை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கடகராசி என்பவர்கள் நிச்சயமாக தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு கடனை வாங்குங்க. வீட்டுக்குள்ளே வாங்கக்கூடாது, வெளியே ஏதாவது ஒரு கடனை வாங்கி ஒரு வட்டி கட்டுற மாதிரி இருக்கணும். அது ஒரு அமைப்பு மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் ஏற்படுத்திக்கலாம். இல்லை உங்களோட ஆஃபீஸ் தேவையான பொருளை இஎம்ஐயில் கூட போட்டு வாங்கிட்டு அந்த பொருளை நீங்கள் கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கடன் வாங்கி தொழிலை ஆரம்பிப்பது மிக சிறப்பான ஒரு பலனை கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் வழங்க இருக்குன்னு சொல்லலாம். சரிங்க, திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு தந்தை திருமணத்திற்காக யாராவது பொண்ணு பையனை பார்த்தாருன்னா உங்கள் தந்தை மூலமாக, தந்தையின் குடும்பத்தின் மூலமாக பார்க்கக்கூடிய வரன் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி நீங்கள் பார்க்கக்கூடிய ஆணோ பெண்ணோ மணமகள்னு பார்த்தீங்கன்னா கருமை நிறமாகவும் சிறிது குட்டையாகவும் உங்களோட வயதில் கொஞ்சம் மூத்தவராகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடலில் சிறிய உபாதைகள் ஏற்படுது. உபாதைகள் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஏதாவது ஒரு சின்ன பரப்பட்டில் முகத்தில் தழும்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். சரிங்களா? இது போல் ஒரு கணவன் மனைவி அமைவதற்கான சான்சஸ் உண்டு. ரொம்ப நாளாகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, 90 கிட்ஸ்லாம் கல்யாணம் ஆகாமல், இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய ஒரு சான்சஸ் கொடுப்பதற்கான சான்சஸ் இருக்குது. அதனால இது போல் அமைப்பில் ஏதாவது இருந்தாங்கன்னா வரணும் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக முடிச்சுட்டு கல்யாணத்தை நிறைவேற்றுங்கள். சரிங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் சில பிரச்சனைகள் இருக்கா? குழந்தை பாக்கியங்கள் இப்போது மருத்துவ உதவியோடு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான மருத்துவ முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாமா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். யாராவது வெளியூர் பிரயாணங்கள் இல்லைன்னா முதலீடுகள் செய்வதற்கு இந்த காலகட்டம் சிறந்ததாக இல்லை. ஸோ கடகராசி என்பவர்கள் வெளிநாடு போகிறதுக்கும் இல்லை மேற்படிப்புக்காக வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கும் இந்த காலம் சிறப்பானதாக இல்லை. ஏன்னா அது சிறிய உடல் உபாதைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் இடுப்பு சம்பந்தப்பட்ட பகுதிகள், வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சாப்பிட்றத கொஞ்சம் பார்த்து நிதானமாக சாப்பிடுங்க. வெளியே அவுட் சைட் ஃபுட் எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெளியே ஹோட்டல்ஸ் எல்லாமே வீட்டிலே சமைச்சு சாப்பிட்றது. இந்த காலகட்டத்துக்கு எந்த உணவு உங்களுக்கு ஏற்றுக்குமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. கண்ணில் பார்த்த உடனே ஆசைக்காக சாப்பிட்டீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும்.
கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த கடனை சுபமாக மாற்றிக்கொள்ளலாம். சரிங்களா? கடன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும் கடகராசி என்பவர்களுக்கு. அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு வீடு வாங்குறதுக்காகவோ ஒரு வண்டி வாங்குறதுக்காக நீங்கள் அந்த கடனை மாற்றிக்கொள்வது, சுபமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா எந்த விஷயத்தை ஒன்றும் எப்படி வேணாலும் நம்ம கொண்டு போகலாம். ஸோ அதனால் அந்த விஷயங்களை கரெக்டாக நீங்கள் செய்யும் பொழுது ஒரு சுய ஜாதகத்தின்படி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன்கள் தான். ஸோ உங்கள் சுய ஜாதகத்தில் ஒவ்வொருவருக்கும் எந்தெந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அதன்படி எந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகவும் பலிதமான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கடகராசி அன்பர்கள் அவங்களோட சுயஜாதகத்தை பரிசோதித்து விஷயங்களை செய்யும் பொழுது சக்ஸஸ் கொடுக்கான சான்சஸ் அதிகம். நன்றி, வணக்கம்.